தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இது வந்து அந்த வீடியோடைய கண்டினியூட்டி தான். ஏன்னா அதுவே ரொம்ப பெருசா போயிடுச்சு, இருபது இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு மேல போயிடுச்சு. ஸோ இதை ரெண்டாவது பார்ட்டா போடலாம்னு தான் சின்ன பிளான். ஓகே, நாங்க இப்போ பேச போற டாபிக் என்னன்னா, ஜம்மு காஷ்மீர்ல ஒரு மோசமான சம்பவம் நடந்திருக்கு. அதை பத்தி தான் பார்க்க போறோம். ப்ரோ, நீங்க அந்த விஷயத்த பாத்தீங்களா? அந்த வீடியோஸ் எல்லாம் பாத்தீங்களா?
ஆமா பிரதர். அந்த வீடியோ பார்த்தேன். அது ஒரு அது ஒரு மாஸ்க் மாதிரி அது அது ஒரு இஸ்லாமிக் ஷ்ரைன் அது. அதுல ஆமா.
ஆமா, தர்கா.
இந்த மாரி ஒரு ஆ அந்த நேம் போர்ட்லாம் வைப்பாங்கல்ல. அந்த நேம் போட்டு வச்சிருக்காங்க. அதுல நம்மளுடைய எம்ப்ளம் இருக்கு. நம்மளுடைய அசோக சக்ரா.
ம்
அந்த எம்ப்ளம் இருக்கு. அந்த எம்ப்ளம ஒரு ஒரு பாறை மாரி ஒரு கல்ல எடுத்து அவ்ளோ கோவமா அத போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. அத வந்து அதிலிருந்து எடுத்துடணும்னு சொல்லி பண்றாங்க.
எஸ்.
எனக்கு அது கூட பிரச்சனை இல்ல. எனக்கு என்ன பிரச்சனைன்னா, உமர் அப்துல்லா அதுக்கு ஆதரவா பேசிட்டு இருக்காரு. அவங்க பண்ணது சரிதான். அவங்க அந்த மாரி தான் பண்ணுவாங்க.
ம்
நீங்க ஒரு மதத்த கொண்டு வந்து மதத்துக்குள்ள நீங்க அ உங்களுடைய பாலிடிக்ஸ நீங்க உள்ள கொண்டு வரீங்கன்னு சொல்லி அவரு பேசி வச்சிருந்தாரு. அது நம்மளால ஏத்துக்க முடியாது. ஏன்னா, ஒரு மாநிலத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு லீடரா இருக்கிறவர், அங்க சிஎம்மா இருந்தவர், அவரே இப்படி பேசினார்னா, இது வந்து அங்க இருக்கிற ஒரு எக்ஸ்ட்ரீமிஸ்ட்ட இன்னும் தூண்டுற மாதிரியான விஷயம் தான்.
ம்
ஏற்கனவே அவங்க வந்து நாட்ட விட்டு பிரிஞ்சு போணும்னு அவங்க பேசிட்டு இருக்காங்க. இப்போ அவங்கள வந்து இன்னும் எனேபிள் பண்ற மாதிரி, அவங்கள இன்னும் எம்பவர் பண்ற மாதிரி இவரும் இந்த மாரி பேசி வச்சது, அது ரொம்ப தவறுன்னு தான் நான் பார்க்கிறேன்.
எஸ். ஆக்சுவலி இது சர்ப்ரைஸே இல்லை ப்ரோ. ஏன்னா இவருடைய உமர் அப்துல்லா இவரு இவரும் சரி, இவருடைய அப்பா ஒருத்தர் இருக்காரு ஷேக் அப்துல்லான்னுட்டு, இவரும் சரி.
ம். ஆமா, ஆமா.
அதுவும் அவங்க ஷேக் அப்துல்லான்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு பொலிட்டீஷியன். மெக மெஹபூபா முப்தின்னு ஒருத்தவங்க இருக்காங்க.
ஆமா.
இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாள் முதல்வர்கள்.
ஆமா. ஆமா.
இப்போ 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 முதலமைச்சராக இருக்கக்கூடிய உமர் அப்துல்லாவோட அப்பாவும் பார்த்தீங்கன்னா ஷேக் அப்துல்லா, அவரும் முதலமைச்சராக தான் இருந்தாரு.
ம்.
ஷேக் அப்துல்லா, அப்புறமா இவர் இங்க இவங்க மெஹபூபா முப்தி, அப்புறமா இந்த உமர் அப்துல்லா, இவங்க இவங்க மூணு பேரை கம்பேர் பண்ணும்போது உமர் அப்துல்லா பரவாயில்ல.
முஃப்தி. ம். ம்.
இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சர் இருக்கார்ல, இவர் வந்து கொஞ்சம் பரவாயில்ல, தேசத்திற்கு ஆதரவா இருப்பாரு.
ம்.
தேசத்திற்கு மீன்ஸ் இந்தியாவுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாரு.
கரெக்ட்.
ஜம்மு காஷ்மீர் வந்து தனி மாநிலமா போக
அந்த பிரிவினைவாதிகளுக்கு கொஞ்சம் எதிர்ப்பா பேசிட்டு இருப்பாரு.
ஆஹ் லைட்டா, ஆமா லைட்டா நான் வந்து ஆசாதி எல்லாம் கேட்க மாட்டாரு, ஆஹ் விட்டு போகணும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக, இது மாதிரிலாம் அவர் பேச மாட்டாரு.
ம், ம். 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 ஆமா. ம். ம். ம்.
பட் இவர் வந்து இப்போ இத மாதிரி விஷயம் சொல்லியிருக்காரு இல்லையா, நீங்க எப்படி ஒரு மத வழிபாட்டு இடத்துல தேசிய சின்னத்தை கொண்டு வரலாம், இது வந்து பாலிடிக்ஸ், இது வந்து பின்னாடி இவங்க பாலிடிக்ஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்றதுல வந்து பியூர் பாலிடிக்ஸ் தான் இவங்களுடைய பாலிடிக்ஸ்.
ம்.
ஐ மீன் இந்த பொலிட்டிக்கலி இருக்கக்கூடிய பாலிடிக்ஸ் கிடையாது, இந்த முஸ்லிம்ஸ்க்கான பாலிடிக்ஸ் தான் இவர் பண்றாரு. ஆக்சுவலா இந்த வக்ஃபு போர்டு ப்ரோ அது ஓகேங்களா, அந்த தர்கா வந்து ஒரு வக்ஃபு போர்டு.
ம். ஆமா. ம்.
வக்ஃபு போர்டுக்காக சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து மானிட்டரியா சப்போர்ட் பண்றாங்க, ஃபண்ட் பண்றாங்க.
ஆமா. அது கொஞ்சம் சப்சிடைஸ் பண்ணி குடுப்பாங்க.
சென்ட்ரல் கவர்மெண்டோட ஆமா, இவங்க கொடுக்கக்கூடிய பணத்துலதான் அவங்க அந்த ஒரு ரெசிடென்சி கட்டுறாங்க, அந்த ஒரு பில்டிங்கே கட்டுறாங்க.
ம். ரைட்.
ஸோ கவர்மெண்டோடைய ஃபண்ட் இருக்குன்னா கவர்மெண்டோடைய எம்ப்ளம் இருக்க தானே செய்யும். அங்க என்ன பாஜகவுடைய சிம்பிளா வச்சாங்க?
இல்ல பிரதர். இப்போ ஆ இப்போ வந்து நெல்லை மாவட்டம் அந்த மாரி இடத்துலலாம் நான் போய் பார்த்துருக்கேன்.
மோடியோட புகைப்படத்தை வச்சாங்களா?
ரொம்ப ரிமோட்டான வில்லேஜா இருக்கும்.
ஓகே
ஆ மொத்தமே ஒரு முந்நூறு குடும்பம், நூறு குடும்பம், நூறுலருந்து முந்நூறு குடும்பம். ஓகே. ஒரு நூறுலருந்து ஒரு இருநூறு, முந்நூறு அவ்வளோதான் இருப்பாங்க.
ஓகே
சின்ன சின்ன ஃபேமிலிஸ் இருப்பாங்க. அந்த கிராமங்கள்ல பார்த்தீங்கன்னா, மோடி வீடு, மோடி வீடுன்னு சொல்லி நெறையா ஆ மக்கள் பேசுறத நானே கேட்டுருக்கேன். அது எப்படின்னா மக்களுக்கு வீடு கட்டுறதுக்கு கவர்ன்மென்ட் கொஞ்சம் சப்சிடைஸ் பண்ணி அவங்க கொஞ்சம் மணி குடுப்பாங்க. அந்த மணிய வச்சு இவங்க வீடு கட்டுவாங்க. அந்த வீட்டுக்கு முன்னால மோடியுடைய அ அந்த ஃபோட்டோ இருக்கும்.
ம்
ஆனா, அவங்க யாருக்கு ஓட்டு போடணும்னா திமுகக்கு ஓட்டு போடுவாங்க.
திமுக தான்.
ஆமா. ஆனா வீடுல வந்து அந்த எம்ப்ளம் இருக்கு.
ம்
ஏன்னா இது வந்து கவர்ன்மென்ட்டினுடைய ஃபண்ட்ல குடுத்தாங்கன்றதுக்காக ஒரு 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 விஷயம். ஓகே. இதனால வந்து இவங்க வந்து அவங்களுடைய பாலிடிக்ஸ வந்து உள்ள கொண்டு வந்து அ ஃபோர்ஸ் பண்றாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல.
ம்
இப்ப இங்க பார்த்தீங்கன்னா
ஆமா, இது பிரதான் மந்திரி, இது பேரே பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா தான்.
கரெக்ட், கரெக்ட். அவர் பேர் இருக்கும். இங்க எப்படி எல்லாத்துக்கும்
ம் இல்ல அவர் பேரும் இருக்காது. இது வந்து பிரதமர் பே பிரதமர் தான் இருக்குமே தவிர மோடின்ற பெயர் இருக்காது.
ஆமாமா. ஆமாமா.
பிரதம மந் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா. இதுல வந்து இங்க இவங்க பண்றாங்க இல்லையா, கலைஞர் கருணாநிதி கனவு இல்லம் திட்டம், கலைஞர் கருணாநிதி மருத்துவ காப்பீடு திட்டம், இத மாதிரிலாம் இல்லாம இது வந்து அவங்க அந்த ஒரு பொசிஷனை மட்டும்தான் இவங்க இதுல வந்து ரெப்ரசென்ட் பண்றாங்க.
<chuckles> ஆமா. காப்பீட்டு திட்டம். ம். ஆமா. கரெக்ட். கரெக்ட்.
பிரதமர், முதல்வர் அப்படின்ற மாதிரி பண்றாங்க.
கரெக்ட். ம்.
சோ அதுவும் பாருங்க, இதுல வந்து பிரதமருடைய பெயரும் இல்ல, அவருடைய புகைப்படம் கூட எதுவும் கிடையாது. ஏன்னா பிஜேபிக்கு நல்லா தெரியும், இப்ப இங்க மோடியோட போட்டோ வச்சா இவங்க வேற மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு தெரியும்.
ம்.
ஆனா இவங்க வந்து இந்த தேசியத்தினுடைய சின்னம் தான் வச்சிருக்காங்க, அசோகா எம்பளம் தான் வச்சிருக்காங்க.
ம். கரெக்ட்.
அதை இவங்க வந்து கல்ல போட்டு உடைக்கிறாங்க. இந்த காட்டு மிராண்டி மாதிரி அந்த இட அந்த அது வந்து அடிக்கல் மாதிரி இல்லையா, அந்த கல்லுல வந்து ஆமா அதை ஆமா அதுக்கு வந்து கிரேவிங் பண்ணி எடுத்திருக்காங்க.
அ ஆமாமா. அந்த அந்த ஸ்டோன். ம். ம்.
அதை போட்டு உடைக்கிறானுங்க, அடிக்கிறானுங்க, உடைச்சி தள்ளுறானுங்க.
ஆமா. அத பார்க்கிறப்ப அப்ப எனக்கும் தோணுச்சு.
அந்த வக்ஃபு போர்டுடைய தலைவரா ஆமா ம் சொல்லுங்க.
ஆ நாளைக்கு நம்ம ரூவா நோட்ல கூட தான் இருக்கு. அதையும் எடுத்து அதையும் எடுத்து இவங்க வந்து தீ வச்சு எரிக்கணுன்ற மாரி நான் அன்போடு கேட்டுக்கிறேன் அவங்கள.
ஆமா, இந்த அப்புறமா கவர்மெண்ட் டாக்குமெண்ட்ஸ்லயுமே இருக்கு, எல்லா இடத்துலயுமே தான் அசோகா சிம்பிள் இருக்கு.
ஆமாமா. எல்லாத்துலயுமே இருக்கும். அது கவர்ன்மென்ட் உடைய சின்னம் அது.
இவங்க வந்து இந்த வக்ஃபு போர்டு இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு வக்ஃபு போர்டுக்கான ஒரு பில்டிங்.
ஆமா.
அந்த வக்ஃபு போர்டுனுடைய தலைவரா இருக்கக்கூடியவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு விஷயத்த சொல்றாங்க. அவங்க நேம் பாத்தீங்கன்னா தராக்ஷான் அன்ராபி, டாக்டர் தராக்ஷான் அன்ராபி அப்படின்றது அவங்களுடைய பெயர்.
ம்.
அவங்க வந்து வக்ஃபு போர்டுடைய தலைவரா இருக்காங்க. அவங்க தான் அந்த விஷயத்தெல்லாமே கவர்மெண்ட் கிட்ட இருந்து கேட்டு பண்ணி கொடுக்குறாங்க, இஸ்லாமிய மக்களுக்காக பண்ணி கொடுக்குறாங்க. அவங்க வந்து இந்த ஒரு விஷயத்திற்கு எதிராக கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. ஆக்சுவலா அவங்க பிஜேபிலயும் இருக்காங்க கூட.
ம்ஹ்ம்.
இவங்க சொல்லுவாங்க இல்லையா, இஸ்லாமியர்கள் பிஜேபிக்கு எதிரானவர்கள்ட்டு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
இவங்க முஸ்லீம் தான், வக்ஃபு போர்டுடைய தலைவராக தான் இருக்காங்க, இவங்க பாஜக தான் இருக்காங்க. இவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் கேட்டுட்டு தான் இந்த ஒரு பில்டிங்கை கட்டி கட்டி கொடுக்குறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டிங்ல தான் இது எல்லாத்தையுமே கட்டி கொடுக்குறாங்க. இத மாதிரி பண்ணியிருக்காங்க இல்லையா, இந்த எ- எம்பளத்தை உடைச்சிருக்காங்க இல்லையா, இது மாதிரி உடைச்சதுக்கு பின்னாடி பாலிடிக்ஸ் இருக்கு, இவங்க வந்து ஒரு பிரிவினைவாதத்தை மறுபடியும் ஊக்குவிக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆக்சுவலா இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி தன்வீர் சத்திக், அஹ் சித்திகா சத்திகா சத்திக் தன்வீர் சத்திக் அப்படின்ற ஒருத்தர் பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு மத குருமார், அஹ் மத தலைவர் மாதிரி வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
அவர் வந்து கடுமையான கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காரு.
ஓகே.
அது எப்படி நீங்க மத மத ஸ்தலத்துல நீங்க வந்து இது மாதிரியான சின்னத்தை வைக்கலாம், இஸ்லாம் மதத்துல வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரியான உருவ வழிபாடு வந்து பாவத்திற்குரியது, எங்களை நீங்க பாவத்தை செய்ய தூண்டுறீங்க, இதுக்கெல்லாம் நாங்க இஸ்லாமியர்கள் அ- அனுமதிக்க மாட்டோம், உங்களுடைய அ, உங்களுடைய அரசியலை நீங்க வெளியில கொண்டு போய் வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி என்னென்னத்தையோ பேசி வச்சிருக்காரு.
ம். ஹராம். ம். ஓகே.
யோ, இது வந்து கவர்மெண்டோடைய சிம்பிள், அவங்க தான் காசு கொடுத்து உங்களுக்கு கட்டி கொடுக்குறாங்க, அவங்களுடைய சிம்பிள் போடுறதுல என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி வக்ஃபு போர்டோடைய தலைவர் கேக்குறாங்க. ஆக்சுவலா இந்த வக்ஃபு போர்டுக்கும் அவங்களுக்கும் அந்த தன்வீர் சித்திக்குக்கும் சம்மந்தமே கிடையாது.
ம். ஓகே.
அவர் வந்து அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை ரேடிகலைஸ் ரேடிகலைஸ் பண்றாரு.
ம்.
இப்ப நீங்க சொல்லியிருந்தீங்க இல்லையா அருந்ததி ராய் என்னென்னலாம் பண்ணாங்க அப்படின்னுட்டு, இந்த உமர் காலித் என்னென்னலாம் பண்ணியிருந்தாருன்னுட்டு, இவங்கள மாதிரியான ஒரு விஷயத்தை இவர் பண்றாரு.
ஆமா. ம், ம். ம். ஓகே.
இவருடைய இந்த ஒரு ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா அந்த இவங்க இருக்காங்க இல்லையா வக்ஃபு போர்டுடைய தலைவர், அவங்க வந்து ஒரு முக்கியமான விஷயத்த அங்கதான் உடைக்கிறாங்க.
ம்.
என்னன்னா, இதே நபர் தான் இங்க வந்து தூய்மை இனிமை எல்லாம் பேசுறாரே, இஸ்லாமியர்கள் தூய்மையானவர்கள், இது மாதிரியான விஷயத்தெல்லாம் பண்ண மாட்டாங்க, வழிபாட்டு ஸ்தலங்கள தூய்மையான விஷயம் தான் இருக்கணும்னு சொல்றாங்களே, இவரு தான் பஹல்காம்ல ஒரு அட்டாக் நடந்தது இல்லையா இப்போ ரீசெண்டா, அந்த அட்டாக் நடத்துறதுக்கு காரணமா இருந்த அந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்திருக்காரு.
ஆமா, ஆமா. இவரு.
இவர் வந்து அவர் அவங்களுக்கு தேவையான விஷயத்தெல்லாம் தீவிர தீவிரவாதிகளுக்கு இவர் வந்து அடைக்கலம் கொடுத்திருக்காரு, தேவையான விஷயத்தெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி வக்ஃபு போர்டுடைய தலைவரா இருக்கக்கூடிய இவங்க சொல்றாங்க.
ஓகே. ம். ஓகே.
இவங்களும் இஸ்லாமியர் தான், அவரும் இஸ்லாமியர் தான்.
ரைட்.
பட் அவர் பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் ஸ்டாண்ட் எடுக்கிறவர்.
ம்.
ஆசாத் எங்களுக்கு வந்து காஷ்மீர் வந்து ஆஹ் எப்படி இங்க ஓசி பாலஸ்தீன் சொல்றீங்க, அது மாதிரி இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஓசி Kashmir group,
ஆசாதி. ம். <laughs> ஆமா. ஓசி Kashmir. Free Kashmir. ம்.
O C Kashmir group.
ம். ம்.
ஆமா, ஓசி காஷ்மீர், ஓசி ஜம்மு காஷ்மீர் பேசக்கூடிய குரூப் இவங்க. இப்போ இவங்க மேலெல்லாம் நீங்க கேஸ் ஃபைல் பண்ணணும், தேச விரோத சட்டத்தின் கீழே இவங்க எல்லாருமே நீங்க கைது செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்க பா- அது விஷயத்த அந்த சினாரியோ பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு ஒரு நூறு பேர் வந்துடுறாங்க.
ம்.
எப்படி இது மாதிரி மொபைலைஸ் ஆகுறாங்கன்னு தெரியல. இல்ல நியூஸே பாத்தீங்கன்னா இஸ்லாமிக் மாப் அப்படின்ற மாதிரிதான் போட்டிருக்காங்க.
ஓகே.
அத்தனை பேர் திடீர்னு அவ்வளவு பேர் வராங்க.
மொத்தம் கும்பலா வந்துட்டாங்க.
ஏ ஆமா, கும்பலா வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது ப்ரோ.
ம்.
எல்லாருமே வேடிக்கை தான் பாக்குறாங்க.
ஆமா.
போலீஸால கூட ஒண்ணும் பண்ண முடியாது, ஆர்மியால ஒண்ணும் பண்ண முடியாது. திடீர்னு அத்தனை பேர் வந்தாங்கன்னா கையில ஃபுல்லா கல்லு வச்சிருக்காங்க, கட்டை வச்சிருக்காங்க, போட்டு உடைக்கிறாங்க.
ம். பார்த்தேன். ம், ம்.
இவங்களுக்கு அப்ப தெரிஞ்சிருக்கு போல. அப்ப இதுல வந்து இங்க இப்படி ஒரு சின்ன விஷயம் நடக்க போகுது, நம்ம அதுல வந்து ஒரு ஸ்கோரை பண்ணணும், ஒரு பாலிடிக்ஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பண்ணிருக்காங்க.
கரெக்ட். எல்லாம் பிளான் பண்ணி ஃபர்ஸ்ட்டே வந்து அந்த மொபிலைசேஷன் அவங்க கிட்ட வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் ஆக்சுவலி. ஒரு ஒரு சின்ன ஒரு போராட்டம் பண்ணா கூட நூறு பேர் அங்க மொத்தமா கூடி வந்துருவாங்க.
ஆமா, ரொம்ப.
இது முக்கியமா காஷ்மீர்ல அடிக்கடி நம்ம பார்க்கிறோம்.
ஆமா.
இந்த இந்த மாரி மாப் வயலன்ஸ் அதிகமா நடக்கிற ஒரு விஷயம் அது அங்க.
அதே மாதிரி இங்க அமரன்னு ஒரு படம் வந்தது.
ஆமா.
இந்த படத்துக்கு அகைன்ஸ்டா நாங்க போராட்டம் பண்றோம் சொல்லிட்டு அவ்வளவு பேர் திடீர்னு வந்துட்டாங்க.
ம்.
தியேட்டர்ல வந்து பெட்ரோல் பம்ப் வீசுறாங்க, பெட்ரோல் வெடிகுண்டு தூக்கி போடுறாங்க.
பார்த்தேன். ம்.
அவனுங்க எல்லாருமே கைது பண்ணிட்டாங்க, அது வேற விஷயம்.
ஆமா.
இருந்தாலும் ஒரு ஒரு சின்ன விஷயம் இது மாதிரி ஆகும்போது எதுக்கு இவங்க இவ்வளவு இன்செக்யூரிட்டியா இருக்காங்க? இஸ் இவ்வளவு வருஷமா இவங்க பிஜேபிக்கு அகைன்ஸ்டா தான் பேசுறாங்க, பிஜேபிக்கு அகைன்ஸ்டா ஒரு ப்ரொபகண்டாவை நரேட் பண்ணிட்டு கொண்டுட்டு போயிட்டு இருக்காங்க. பட் இவங்க லெவன் இயர்ஸ் ஆச்சு பிஜேபி வந்து.
ம்.
லெவன் இயர்ஸ்ல எத்தனை இஸ்லாமியர்களை நாட்டை விட்டு துரத்திருக்காங்க, எத்தனை இஸ்லாமியர்களை கொன்னு குவிச்சிருக்காங்க, எத்தனை இஸ்லாமியர்களை நீ வந்து பாகிஸ்தானுக்கே ஓடி போடா சொல்லிட்டு துரத்தி அடிச்சிருக்காங்க.
ம்.
ஆனா இன்னமும் இவங்க எல்லாத்தையும் நம்புறாங்க பாருங்களேன்.
ஏன்னா, அந்த சேம் புரொபகண்டா இந்த சிஏஏ வந்து அ அவங்க அரசாங்கம் வந்து அத இன்ட்ரோடியூஸ் பண்ணும்போதே, இங்க ஒரு பெரிய ஒரு கேம்பெயின் ஒண்ணு நடந்துச்சு. இந்த இந்த விஷயத்த வந்து இவங்க ஏன் கொண்டு வராங்கன்னா, இஸ்லாமியர்கள வந்து நாட்ட விட்டு விரட்ட போறாங்க அப்படின்ற மாரி தான் அத அப்படியே ஓப்பனா பேசினாங்க.
ஆமா,
இங்க உள்ள டிவிலலாம் வச்சு பேசிட்டு இருந்தாங்க. நம்ம ஊர்லயே பேசுறாங்கன்னா, அப்ப அங்க பார்த்துக்கோங்க.
எஸ்,
இங்க தமிழ்நாட்டிலேயே அத அத அவ்ளோ ஊதி, அவ்ளோ பெருசா அத கொண்டு போனாங்க. அப்போ நார்த் சைடு முக் ஆ அதுவும் காஷ்மீர் மாரியான இடத்துலலாம் ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். நீங்க சின்ன ஒரு விஷயம் சொன்னா கூட, அது ஈஸியா மக்கள் கிட்ட போய் ஸ்ப்ரெட் ஆகி மக்கள வந்து எமோஷனலா தூண்டக்கூடிய ஒரு விஷயம். ஆனா ரொம்ப ஒரு சென்சிட்டிவிட்டியே இல்லாம ரொம்ப இன்சென்சிட்டிவா இந்த விஷயத்த வந்து பரப்பிட்டு இருந்தாங்க.
ம்,
முக்கியமா காங்கிரஸ், டிஎம்கே இந்த மாரி கட்சிகள்லாம் இத ரொம்ப ஃப்ளோவா இத வந்து கொண்டு போயிருந்தாங்க.
எஸ்.
அப்ப மக்கள் இத வந்து நம்புறதுக்கு ரெடியா இருக்காங்க. அவங்கள இவங்க பயன்படுத்திக்கிறாங்கன்னு தான் நான் நெனைக்கிறேன்.
இவங்க வந்து பிரெயின் வாஷ் பண்றாங்க அந்த மக்களை வந்து. உண்மையாலேயே அந்த மக்கள் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியல, அவங்க உண்மையிலேயே நம்புறாங்க, அவங்க கிட்ட சொல்லக்கூடிய விஷயத்த நம்புறாங்க.
ஆமா. உண்ம.
ஓ, ஒருவேளை பாஜக இப்படி பண்ணிடுமோ, நாம வந்து வெளியே போயிடுவோமோ, இந்த நாட்டை விட்டு நம்மளை துரத்தி அடிச்சிருவாங்களோ அப்படின்றத வந்து அவங்க நம்புறாங்க. அவங்க இது நடக்காதுன்றது எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
பட் அவங்க மட்டும் ஏன் நம்புறாங்க? அவங்க மட்டும் பாத்தீங்கன்னா ஆஹ் ஏதோ சொல்லுவாங்க இல்லையா, பொசஸ்டா, இந்த பேய் பிடிச்சதுன்னா ஒண்ணு ஏதோ சொல்லுவாங்களே, அத மாதிரி ஆயிட்டு இருக்காங்க இவங்க.
ம். ம். <chuckles> ஆமா. டீமன் பொசஸ்ட். ம். ம்.
ஆமா, அத மாதிரி இவங்க வந்து பாவம், அவங்கள குறையும் சொல்ல முடியாது ப்ரோ. ஏன்னா அவங்க தெரிஞ்சு பண்ண, இங்க ஒரு சில பொலிட்டீஷியன்ஸ் எல்லாம் தெரிஞ்சே தப்பு பண்ணுவாங்க.
ஆமா.
பட் இவங்களுக்கு வந்து தெரியல. இவங்க இவங்க கிட்ட சொல்லக்கூடிய அந்த செய்திகள், இவங்க கிட்ட வரக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே உண்மைன்னு நினைக்கிறாங்க, நம்புறாங்க.
ம்.
இது ஏன் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு யோசிக்கும் போதுதான் யாரோ ஒருத்தர் ப்ரோ, யாருன்னு தெரியல, ஒரு ரீல்ல பார்த்தேன்.
ம். ம்.
அவர் வந்து அந்த ஒரு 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 நிமிஷம் கிளிப்பிங் தான் அது. அந்த கான்வர்சேஷனே சூப்பரா இருந்தது.
ம்.
அவர் வந்து அந்த பேட்டி எடுக்கிறவர்கிட்ட கேட்பாரு, இப்ப நான் என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருக்கேன், இது என்ன கலர் டி ஷர்ட்னு கேட்பாரு. இது பிளாக்னு சொல்லுவாரா?
ம்.
எப்படி பிளாக்னு சொல்றீங்கன்னா பார்த்தா தெரியுது இல்லையா, பிளாக் தானே இது, பிளாக் பிளாக் தானே சொல்ல முடியும்னு. இது பிளாக் தான்றதை உங்களுக்கு எப்படி தெரியும், உங்களுக்கு யார் சொன்னா அப்படின்னு சொல்லும்போது, சின்ன வயசுல இருந்தே அது பிளாக் தானே, இப்படி இருந்தா இது பிளாக் தானேன்னு சொல்லுவாங்க.
ஓகே. ம்.
சின்ன வயசுல இருந்தே சொல்றீங்க இல்லையா, இதுதான் இப்படிதான். இங்க ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அந்த ஒரு கம்யூனிட்டியை சின்ன வயசுல இருந்தே சொல்லி சொல்லி வளர்க்குறாங்க.
ம்.
ஸோ ஃப்ரம் the beginning அவங்களுக்கு ஒரு அந்த ஒரு மெச்சூரிட்டி வரும் இல்லையா, அதுக்கு முன்னாடி இருந்தே இவங்கெல்லாம் இப்படிதான், பிஜேபி இப்படிதான், மோடி இப்படிதான், இந்த ஆர்எஸ்எஸ் இப்படிதான், இவங்க இப்படிதான் பண்ணுவாங்க, அவங்க என்ன பண்ணாலும் நமக்கு அகெயின்ஸ்டா தான் பண்ணுவாங்க, அவங்களுக்கு நம்ம கண்டா ஆகாது, நம்மள வந்து இந்த நாட்டை விட்டு துரத்த தான் பார்ப்பாங்க அப்படின்றத ஃப்ரம் சைல்டுஹுட்ல இருந்து சொல்லி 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 சொல்லியே வளர்ப்பாங்களாமா.
கரெக்ட். ம். ம். ஆமா. இங்க எப்படி பாலஸ்தீன்ல இப்ப பார்த்தீங்கன்னா, பாலஸ்தீன்ல நான் ஒரு சில வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன்.
சோ அதனாலதான் அந்த ரைட்.
சின்ன பசங்க ஆறு வயசு, ஏழு வயசு இருக்கும்.
ம் ம்
அவன் கையில வந்து கன்னு குடுத்து, அவன வந்து ஒரு மிலிட்டரி ரெய்டு மாதிரியே அவன போக வைக்கிறாங்க.
ம் எஸ், நிறைய ஸ்கூல்ஸ்ல கூட பாத்தீங்கன்னா அது மாதிரிலாம் பண்ணுவாங்க.
ஓகேவா? அப்போ ஆ ஆமா. ஆ அவங்களுக்கும் வந்து என்ன சொல்றாங்க, உன்னோட எதிரி யாரு? யூதன் தான் உன்னோட எதிரி. எப்படி இங்க சொல்றாங்க இல்லையா?
ம் இஸ்ரேல் தான்.
இல்லையா? இப்ப நமக்கு வந்து பிராமணர்கள் தான் வந்து நமக்கு எதிரின்னு சொல்லி இங்க ஒரு ஸ்டோரிய வந்து இங்க வந்து கட்டுனாங்க இல்லையா? அதே மாதிரி அங்கேயும் உன்னோட எதிரி யாரு? யூதன். உன்னோட எதிரி யாரு? பிராமணன். உன்னோட எதிரி யாரு?
ம்
இந்தியாவே உன்னோட எதிரி. அப்போ காஷ்மீர் மக்களை இந்திய அரசு வேற மாதிரி தான் பாக்குது அப்படின்ற மாதிரியான அந்த ஒரு ரேடிகலைசேஷன் அவங்களுக்கு சின்ன வயசுல இருந்து அப்படியே அவங்களுக்குள்ள அவங்களுடைய பாட புத்தகத்துல அவங்களுடைய அவங்க மீட் பண்ற ஒவ்வொரு ஜங்ஷன்லயும் அவங்கள இந்த மாதிரி தான் இவங்க ட்ரெயின் பண்றாங்க.
ம்
இது இவங்களுக்கு தேவை.
கரெக்ட்
இங்க உள்ள பாலிட்டிஷியன்ஸ்க்கு இது தேவை. அங்க உள்ள அங்க உள்ள யங் பீப்புள் இந்த மாதிரி இவங்களுடைய பேச்சை கேட்டு அவங்க ரேடிகலைஸ் ஆகணும். இது அவங்களுக்கு வேணும். இங்க உள்ள பாலிட்டிஷியன்ஸ்க்கு வேணும். அவங்களுடைய அரசியலுக்காக இவங்களை இவங்க பயன்படுத்துறாங்க. ஆனா இது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
கரெக்ட்.
அதான் பெரிய ட்ராஜடி.
ஏன்னா இவங்க எந்த அளவு இவங்க பிரெயின் வாஷ் ஆகுறாங்க, அவங்க பிரெயின் வாஷ் பண்றது ஒரு பக்கம் இருந்தாலும் இவங்க எந்த அளவு ஆகுறாங்க பாருங்களேன்.
ம்.
ஒரு சூசைட் அட்டாக் ஆகட்டும் சரி, என்னுடைய உயிர் போனாலும் பரவாயில்ல இந்த ஒரு விஷயம் நிற நடக்கணும் அப்படின்ற அளவுக்கு இவங்க யோசிக்கிறாங்கன்னா இவங்க எந்த அளவு பிரெயின் வாஷ் ஆயிருப்பாங்க, எந்த அளவு இவங்களுடைய மண்டையில போட்டு இந்த ஒரு விஷயத்தை திணிச்சிருப்பாங்க.
ம். கரெக்ட். ம்.
நீ செத்தா நீ சொர்க்கத்துக்கு போவ, செவன்டி டூ ஹ்ரூன்ஸ் சொல்றாங்க இல்லையா, அது உனக்கு கிடைக்கும், அவங்க உனக்கு கிடைப்பாங்க, உனக்கு வந்து அங்க ஃபுல்லா ஒரு மது மது ஆறே இருக்கும், ஜாலியா இருக்கும்.
ம். ஆமா. ம். ஆமா.
இங்க வந்து இவங்க மது அப்படின்றது ஹராமுன்னு சொல்லுவாங்க.
ஆ. ம். ஆமா.
பட் செத்து போயிட்டு சொர்க்கத்துக்கு போனா அங்க இருக்கும், அது வந்து ஹலால் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ம்.
இவங்களுக்கு வந்து அந்த இன்டர்பிரிட்டேஷனே இருக்காது ப்ரோ.
ஆமா.
இவங்க வந்து இவங்க வந்து கொஸ்டினே கேட்க முடியாது.
ம்.
இவங்க இப்படி சொல்லியிருக்காங்க, இதுக்கான மீனிங் என்ன, இது மாதிரி இது இதுக்கு இப்படி ஒரு அர்த்தம் இருக்குமா அப்படின்ற மாதிரிலாம் இவங்களால கேட்க முடியாது.
அந்த மாற்று கொஸ்டினே கிடையாது. எல்லாமே அந்த ஒரு ஃபண்டமெண்டலிசம்.
கேட்கறதுக்கு ஆமா ஆமா
இத ஃபாலோ பண்ணா இத ஃபாலோ பண்ணு. அவ்வளோதான். அப்படித்தான் பார்க்குறாங்க.
எஸ் கரெக்ட்.
ம். அது அப்படியே அந்த வேர்ட் பை வேர்ட் அப்படியே ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
இப்போ
அங்க வந்து இந்த மாதிரி டிசென்டிங் தாட்டோ இல்ல மாற்று கருத்து வைக்கிறதுக்கோ அங்க ஸ்பேஸே ஃபர்ஸ்ட் கிடையாது.
ஆமா.
கரெக்ட். பட் இப்போ இருக்க அந்த சவுதி இளவரசர் இருக்கார் இல்லையா, அவரு சொல்றாரு மாற்றத்தை கொண்டு வரணும், குரான்ல வந்து மாற்றத்தை கொண்டு வரணும், இதுல இருக்க இந்த இஸ்லாமிக் ஸ்காலர் ஸ்காலர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் சேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்குன்னு ஒரிஜினல் இஸ்லாமிய இஸ்லாமியர்களே இஸ்லாமியருடைய அந்த அந்த வம்ச வம்சாவளியை சேர்ந்தவர்களே பாத்தீங்கன்னா மாற்றத்தை பண்றதுக்கு ரெடி ஆகி ஆமா அதுக்கே ரெடி ஆயிட்டாங்க.
ம். ஆமா. ம். ம். அத உருவாக்கிய அந்த நாடு. ம். ம்.
மெக்கா மதீனாலா இருக்கக்கூடிய அந்த நாட்டினுடைய இளவரசரே பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே தயாரா இருக்காரு. தயாரா இல்ல, அவர் பண்ணிட்டு தான் இருக்காரு.
ம்.
சைட் பை சைடு எல்லா விஷயத்தையும் சேஞ்ச் பண்ணிட்டு தான் இருக்காரு.
ஆமா.
பட் இங்க இருக்கிறவங்க என்ன பண்றாங்க, யூதர்கள் அவரை அடிமையாக்கிட்டாங்க, அவருடைய மண்டையை வந்து கழுவிட்டாங்க, அவர் வந்து இஸ்லாம் இது இஸ்லா ஆமா இஸ்லாமிய ராஜாவே இவங்க வந்து இங்க இருக்கக்கூடிய கன்வெர்ட் ஆனவங்க வந்து பாத்தீங்கன்னா அவர் இஸ்லாமியரே கிடையாது அப்படின்ற மாதிரி கத்திட்டு இருக்காங்க.
அப்படி சொல்ருவாங்க. ம். ம். <laughs> ஆமா. அதான் வேடிக்கை இதுல. அதுவும் அவர் கொஞ்சம் அந்த அமெரிக்கா கூட குளோஸா இருக்கிறதுனால இவங்களுக்கு அ இவன் வந்து வெஸ்டர்ன் வேல்யூஸ் எல்லாம் வந்து ஏத்துக்கிட்டான்.
ஆஹ் அது எனக்கு அதுதான் புரிய மாட்டேங்குது.
அப்படின்ற மாதிரி அப்படி இதையும் அதையும் சேர்த்து வச்சு பார்ப்பாங்க.
எஸ்,
ஆமா.
ஆமா. இன்னொன்னு கூட பாத்தீங்கன்னா இந்த இந்த வார்லாம் நடக்கும் பொழுது இஸ்லாமிய நாடுகளுக்குள்ளேயே வாரெல்லாம் நடக்கும் இல்லையா, ஷியா சன்னி அப்படின்ற மாதிரி விஷயத்தெல்லாம் நடக்கும்பொழுது இந்த ரெஃப்யூஜிஸ் எல்லாம் வெளியில வருவாங்க.
ம். ஆமா. ம். ம்.
பட் இந்த இஸ்லாமிய நாடுகள் இருக்கு இல்லையா, இவங்க இந்த இந்த நாடு வளர்ந்த நாடு வளர்ந்த நாடுகள் சென்ஸ் அவங்க அந்த பொருளாதார ரீதியில நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய நாடு சவுதி இவங்க மாதிரியான நாடுகள் உள்ளே விட மாட்டானுங்க.
ம். அவங்க ஏத்துக்க மாட்டாங்க யாரையுமே. <laughs> ம். ஆமா.
எகிப்தில் அவ்வளவு பெரிய செவுரு இருக்கும்,
ஆமா. செவுரு மட்டும் கிடையாது. அந்த செவுரையும் தாண்டி அது ஒரு கம்பி மாரி இருக்கும்.
எவனும் உள்ள வரக்கூடாது, கம்பி.
அந்த கம்பி அப்படியே ரோல் பண்ணி, அந்த இ அந்த இரும்பு ராட அப்படியே ரோல் பண்ணி, அத வந்து ஒரு பதினஞ்சு அடிக்கு வச்சிருப்பான் அப்படி.
ஆமா, எலக்ட்ரிக் ஷாக் மாதிரி வரும் சொருகி.
அவன் பார்டர்ல.
எஸ், எவனும் உள்ள வரக்கூடாது.
ஆ. ஆமா. பாலஸ்தீன மக்களுக்கு நம்ம வந்து அகதிகள் கூட ஒருத்தன் கூட உள்ள வந்துறாதன்னு சொல்லி பயங்கரமா பண்ணி அவங்க பண்ணி வச்சிருப்பாங்க. இவன் டன்னல் தோண்டி உள்ள வந்திருக்கான் வந்திருக்கான். அப்படி நடந்திருக்கு. ஒரு சில டைம் வந்து ப இவன் பாலஸ்தீன்ல இருந்து உள்ள சுரங்கம் தோண்டி உள்ள வந்திருக்கான்.
ம்
அதையும் இவன பிடிச்சு அடிச்சு விரட்டிட்டாங்க. எகிப்து.
ம் ரைட்.
அப்படிதான் அங்க நடந்துட்டு இருக்கு. ம்.
ஆனா இங்க இருக்கக்கூடிய இந்த ரோஹிங்கியா இஸ்லாமியர்களை, பங்களாதேஷ்ல இருந்து ஓடி வரக்கூடிய இஸ்லாமியர்களை நாம ஏத்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவானுங்க.
ஆமா.
எத்தனை இஸ்லாமிய அகதிகளை ரெஃப்யூஜிஸ இவனுங்க ஏத்திட்டு இருக்கானுங்க?
ம்.
இல்லையே, ஜீரோ ஆச்சே.
ஆமா.
யாருமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உள்ளே விடுறது இல்லையே.
ஆமா.
இங்க பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை உள்ள விடுறதே கிடையாது.
ம். ரைட்.
நீலாம் வராத வெளில போன்னு சொல்றானுங்க.
ஆமா.
பாகிஸ்தான் சொன்னாலே நான் ஒண்ணுக்கு நாலு முறை தான் செக் பண்றாங்க. ஏன்னா இவனுங்க டூரிஸ்ட் விசா மாற உள்ள போயிட்டு பிச்சை எடுக்கிறானுங்க, பிட் பாக்கெட் எடுக்கிறானுங்க.
ம். ஆமா.
இது பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு.
அதனால உள்ள விடுறதில்ல.
எங்கேயோ ஆரம்பிச்சு எங்கேயோ போயிடுச்சு பாருங்களேன்.
சரி பரவால்ல விடுங்க. அந்த ஃப்ளோவா போனா நல்லா இருக்கும்.
ஒரிஜினல், ஆமா, அதான் ஒரிஜினல் ஒரிஜினலா இருக்கக்கூடியவர்களே என்ன ஒழுங்கா இருக்காங்க, அவங்களுடைய மாற்றத்தை விரும்புறாங்க.
இது மாரி சின்ன ஒரு கான்வர்சேஷன். ம்.
பட் இவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை ஏத்துக்க மாட்டேன்றாங்க. இன்டர்பிரிட்டேஷனே இருக்கக்கூடாது, எப்படி நீங்க மாத்தி எழுதலாம், அந்த ஒரு வார்த்தைனா அந்த ஒரு வார்த்தை அப்படியே தான் இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
ம். ஆமா. இங்க பிரச்சனன்றது மதம் இல்ல. அதுல உள்ள அடிப்படை வாதம். அதான் பிரச்சனை.
எஸ், இந்த ஆப்கானிஸ்தான் இ- ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய அந்த தாலிபான் ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா பெண்கள் அங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, எந்த அளவு அங்க இந்த ஷரியா லாவை அவங்க வந்து பயங்கரமா கொண்டு வராங்க அப்படின்றத நம்ம நாளுக்கு நாள் பார்த்துட்டு தான் இருக்கோம்.
கண்டிப்பா. ம்.
பட் ஒரிஜினலா இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களே வெஸ்ட் அவங்க ட்ரெஸ் மாடல் ட்ரெஸ் போடுறாங்க, வெஸ்டர்னைஸ் ஆகுறாங்க, பெண்கள் வண்டி ஓட்ட ஆரம்பிச்சுட்டாங்க, கார் ஓட்டுறதுக்கு அலோவ் பண்றாங்க, படிக்க அலோவ் பண்றாங்க.
ஆமா. ம். ம்.
பட் இவங்க இன்னமும் பாத்தீங்கன்னா பின்னோக்கி போயிட்டு இருக்காங்க இன்னும்.
ஆமா. இப்ப கூட நான் ஒரு நியூஸ் பார்த்தேன். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னால ஆப்கானிஸ்தான்ல வந்து எர்த்குவேக் வந்துச்சு.
அ, ம் ம் ஆமா
அந்த எர்த்குவேக்ல அந்த டெப்ரிக்கு மத்தியில உள்ள மாட்டிட்டு இருக்கிற பெண்கள வந்து மீட்கிறதுக்கு முடியல. ஏன்னா, ஆண்கள் வந்து பெண்கள பெண்கள் மேல கை வச்சு அவங்கள தூக்கக்கூடாதுன்னு சொல்லி அப்படியே விட்டு வச்சிருக்காங்க.
ஆமா.
ஆமா. ஏன்னா பெண்கள வந்து நம்ம ஒ ஒரு ஒரு அவசரத்துக்கு கூட ஒரு ஆணுடைய கை பெண் மேல படக்கூடாது. அந்த ஒரு ஷரியா அப்படின்ற லா வந்து இவங்க அந்த ஒரு வேர்ட் பை வேர்ட் இவங்க ஃபாலோ பண்றதுனால இப்போ அப்படியுமே இப்ப பண்ண முடியல அவங்களால.
ம். பாவம் அந்த குழந்தைங்க அந்த இடுக்குல மாட்டின்னு அழுதுங்க. இவனுங்க எல்லாம் உட்கார்ந்துக்கிட்டு பார்த்து வேடிக்கை பாக்குறானுங்க, வீடியோ எடுக்கிறானுங்க, அந்த குழந்தைய போய் காப்பாத்த மாட்டேன்றானுங்க.
ம். ஆமா. ம். கேட்டா அது ஹராம் ஆயிரும்ன்றானுங்க.
இங்க இ- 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 ஆமா, கரெக்ட். இதே விஷயம் இப்ப இந்தியால எங்கேயாச்சும் நடந்திருந்ததுன்னா இந்நேரத்துக்கு இந்த அல் ஜசீரா மாதிரி இருக்கக்கூடியவனுங்க எல்லாம் என்னெல்லாம் பேசியிருப்பானுங்க.
ஐயோ!
பாருங்க, இன்னும் எவ்வளவு பிற்போக்குத்தனமா இருக்காங்க பாருங்க, தர்மஸ்தலால பாருங்க எவ்வளவு பெண் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி பேசுவாங்க.
வொர்ஸ்ட் மீடியா அவங்கலாம். ம். அவன் இங்க வந்துருவான். ஆமா. அவங்க இஷ்யூ ஒண்ணும் பேச மாட்டான்.
<laughs>
இங்க ஒரு எலும்பு கூட தோண்டுனாலே, "ஐயய்யோ!
ஆமா
பாருங்க பெண்கள வந்து புதைச்சுட்டாங்கன்றுவான். ம். அல் ஜசீரா அந்த வேலைய பயங்கரமா பண்ணுவாங்க.
ஆமா. அல் ஜசீரா அல் ஜசீரா என்ன அட்ட என்ன அட்டகாசம் பண்ணான் ப்ரோ அவன். எவ்வளவு விஷயம் எழுதுனா, கிறுக்கி தள்ளிட்டே இருந்தான் கிறுக்கா மாதிரி.
ஆமா, ஆமா.
சரியான கிறுக்கனா தான் இருப்பான் போல இருக்கான் அவன்.
அவங்க நல்லா பணம் படைச்ச ஒரு மீடியா. அவங்க ரொம்ப காலமாவே அ பயங்கரமான அந்த அந்த பணம் பணம் அந்த ஃபண்டிங் அதிகமா வர்ற ஒரு மீடியா அவங்க. அதனால ஆமாமா.
ஆமா, பயங்கரமா வரும்.
அவங்க அதனால இப்படித்தான் வந்து எழுதுவாங்க.
இந்த சிரியா வார் நடந்தது இல்லையா ப்ரோ, நீங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம். ம்.
இந்த two thousand thirteen two thousand twelve நினைக்கிறேன்.
ஆமா. ம். ஃபோர்டீன், ஃபிஃப்டீன் ஆமா. ம்.
அந்த ஆமா, அந்த நேரத்துல நம்ம காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்பொழுதுதான் அந்த மாதிரி நேரத்துல சிரியாக்காக இந்த சேவ் சிரியா சொல்லிட்டு ஏகப்பட்ட ஃபண்டிங்லாம் வந்துட்டே இருந்தது.
ம். ம். ஆ பார்த்துருக்கேன்.
ஆல் ஓவர் வேர்ல்டு ஃபுல்லா பயங்கரமா காசெல்லாம் கொடுக்குறாங்க.
ஆமா, ஆமா.
பட் அந்த காசை இவனுங்க அந்த மக்களுக்கு செலவே பண்ணல.
ம். எல்லாம் அவங்க தான் சாப்பிட்டானுங்க.
இவனுங்க ஆமா, இவனுங்களுக்கு இவனுங்களுடைய ப்ரொபகேண்டாக்கு யூஸ் பண்ணிட்டானுங்க, வெப்பன் வாங்குறதுக்கு யூஸ் பண்ணிட்டானுங்களே ஒழிய அங்க உண்மையிலே கஷ்டப்படுற மக்களுக்கு. எனக்கு உண்மையிலேயே சிரியா ரொம்ப பிடிக்கும் ப்ரோ.
ம், ம்.
அந்த இந்த தமிழ் ட்ரக்கர் சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் இருக்கு.
ம்ஹ்ம்.
அவர் வந்து சிரியாவுக்கு போயிருந்தார். அது ஒரு செவன் எயிட் பார்ட்ஸ் இருக்கும்.
ஓகே. ம்.
நல்லா நல்லா இருக்கும். அதுல வந்து அந்த அந்த மக்கள்லாம் பார்க்கும்போது, அந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமா இருந்தது.
ம்.
அவ்வளோ சூப்பரா இருக்கு இடம், அவ்வளோ நேச்சுரலா இருக்கு. உண்மையாலே அந்த கடவுளுடைய ஆசீர்வாதம்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அத மாதிரி அந்த நாடே அவ்வளோ சூப்பரா இருக்கு.
ம்.
ஆனா என்ன, ஜனங்க யாருமே இல்லை, எல்லாமே அபாண்டன்ட் ஹவுஸா இருக்கு. அவ்வளோ பெரிய பெரிய பில்டிங்ஸ் இருக்கு. ஆக்சுவலா நாம இப்பதான் முன்னேறி வந்துட்டு இருக்கோம்.
ம்.
அவனுங்கெல்லாம் பாத்தீங்கன்னா நாற்பது வருஷம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே அந்த அளவு லக்ஸரியா வாழ்ந்திருக்காங்க.
ஆமா.
பட் எப்ப அந்த ஃபண்டமெண்டலிஸ்ட் உள்ள வந்தாங்களோ நாடு நாசமா போச்சு.
ஆமா. முக்கியமா அ அந்த ஆமா.
அது பார்க்கும்போது உங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சு.
முக்கியமா அந்த பதினாலு, பதினஞ்சு அந்த பீரியட்லாம் ஐஎஸ்ஐஎஸ் பீக்ல இருந்த காலகட்டம். இப்பயும் உண்டு. ஆனா அந்த அளவுக்கு இப்போ அவங்க ஆக்டிவா இல்ல.
ம், ஆமா.
அப்பலாம் பார்த்தீங்கன்னா, ஆ அவங்க ஒரு அவங்க ஒரு ஏரியாக்குள்ள போயி, அத அவங்க ரெய்ட் பண்ணுவாங்க. எந்த ஒரு வார்னிங்கும் இருக்காது. நேர நேரா உள்ள போய் அவங்கள வந்து ரெய்ட் பண்ணுவாங்க. அந்த மொத்த வில்லேஜையும் தீ வச்சு கொளுத்துவாங்க. அங்க உள்ள மக்கள வந்து சும்மா சாதாரணமா போய் கொன்னுட்டு வருவாங்க. ஒரே ஒரு ஆள பிடிக்கிறேன்னு சொல்லி உள்ள போவாங்க. அந்த மொத்த ஊரையும் காலி பண்ணிட்டு தான் அங்கருந்து வெளிய வருவாங்க. அதெல்லாம் ரொம்ப மோசமான ஒரு காலகட்டம் அப்போ அவங்களுக்கு.
ஆமா.
ம்.
எனக்கு எனக்கு இந்த சிரியா பத்திலாம் படிக்கும்போது அ படிக்கல பெருசா. பட் நான் அந்த அந்த விஷுவலா பார்க்கும்பொழுது உண்மையாலேயே கொஞ்சம் எனக்கு நார்மலா எனக்கு இந்த இந்த இஸ்லாமிக் கண்ட்ரி மேலலாம் பெருசா இன்ட்ரெஸ்டே கிடையாது.
ம். விஷுவல்ஸ். ம்.
எனக்கு என் நாடு தான் ஃபர்ஸ்ட்.
ம்.
நம்ம நாட்டிலேயே இருக்கிறதுக்கு அவ்வளோ இருக்க, பார்க்க வேண்டிய விஷயங்கள் அவ்வளோ இருக்கும் பொழுது எதுக்கு நம்ம வெளிநாடுகளுக்கெல்லாம் போகணுன்ற மாதிரி அந்த தாட்ல தான் நான் இருப்பேன்.
ம். ம்.
பட் இந்த சிரியா இது சிரியா, ஆப்கானிஸ்தான் இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாலேயே அவ்வளோ நல்லா இருக்கு நாடு,
ஆமா.
அவ்வளோ சூப்பரா இருக்கு. பட் ஜனங்க பாத்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அந்த மக்களுக்கு இந்தியாவனா ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அவங்களுக்கு இந்தியானா தெரியல, ஹிந்துஸ்தான் அப்படின்னு சொன்னாதான் அவங்களுக்கு தெரியுது.
ஹிந்துஸ்தான். ஆமா. ரைட்.
இந்துஸ்தான் அவங்களுக்கு பிடிக்கும். இங்க இருக்கக்கூடிய நம்மளுடைய படங்கள்லாம் அவங்க பார்ப்பாங்களாமா டிவியில.
ம்.
அங்களுடைய பெண்கள் பாத்தீங்கன்னா அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. உண்மையில அதெல்லாம் ரொம்ப கஷ்டமானது.
உண்ம.
இவங்க வெறும் இவங்க எங்களுக்காக எங்களுடைய மக்களுக்காக சொல்றாங்களே ஒழிய, பட் அந்த மக்களுக்காக இவங்க ஒண்ணுமே பண்றது இல்லை.
அவங்க எதுவுமே செய்யல. அதான் பெரிய ட்ராஜடி.
இந்த ஆமா ஆமா இந்த இது இஸ்ரேல் கூட பாத்தீங்கன்னா அடிக்கடி ஒரு வீடியோ எல்லாம் விடுவாங்க, வீடியோ சாங்ஸ் எல்லாம் போடுவாங்க இந்த ஹமாஸை கலாய்க்கிற மாதிரி.
உண்ம, உண்ம. ம். ம். ஆஹா பார்த்துருக்கேன். ம்.
அந்த அந்த கம்மினு அப்புறமா ஒருத்தர் ஹமாஸோடைய தலைவரா ஒருத்தர் இருந்தாரு, செத்துட்டாரு அவரு.
ம்.
நல்லா குண்டா சப்பியா வெள்ளை தாடியில ஆஹ் சின் ஆஹா சின்ஹாவுக்கு முன்னாடி ஒருத்தர் போட்டாருல்ல அவங்க ஆஹ் அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்கள மாதிரியே இருப்பாங்க பாக்குறதுக்கு.
யாஹ்வா சின்வாரா? யா இவன் இஸ்மாயில் ஹனியே இஸ்மாயில் ஹனியே. ம்.
அது மாதிரி அவங்களெல்லாம் உட்கார வச்சு அவங்க வந்து ஃபண்டு வேணும் ஃபண்டு வேணும்னு சொல்லிட்டு அந்த காசுல இவங்க ஜாலியா இருக்கிற மாதிரி, அந்த மக்கள் கஷ்டப்படுற மாதிரி இந்த இஸ்ரே இஸ்ரேல் வந்து நிறைய வீடியோஸ் எல்லாம் போட்டாங்க.
பார்த்துருக்கேன். ம். ஆமா. ம்.
ஆக்சுவலா உண்மையாலே அது மாதிரிதான் நடந்துட்டு இருக்கு.
கரெக்ட்.
தன்னெல்லாம் ஒய்ஃப் ஓடி போறது, அவ பசங்க சேஃபா இருக்கிறது, அவங்க அவங்க பசங்க சேஃபா இருக்கணும்.
ஆ.
பட் அங்க இருக்கக்கூடிய அப்பாவி மக்கள் வந்து கஷ்டப்படணும், அங்க இருக்கக்கூடிய அப்பாவி இளைஞர்கள் சாகணும்.
ஆமா.
என்ன மாதிரியான தாட்டோ தெரியும்.
அது ஹமாஸ்ல உள்ள அந்த ஆட்களுக்கு கத்தார்ல இருந்து பணம் வருது. எல்லாமே the money comes from Qatar.
ம்
Okay. அங்க இவங்களுக்கு பயங்கரமான வந்து லக்ஸுரி ஹோட்டல்ஸ் இருக்கு.
ஓகே.
இவங்களுக்கு பயங்கரமான அங்க வந்து காண்டோன்னு சொல்லுவாங்க. ஒரு பெரிய அபார்ட்மெண்ட்ட வந்து எடுத்து வச்சு இவங்க அங்க ஸ்டே பண்ணி யாரு? இது ஹமாஸ்னுடைய லீடர்ஷிப் எல்லாரும். இந்த மக்கள்லாம் பிச்சை எடுத்துட்டு இருப்பாங்க.
ம் ம்
அப்போ இவங்களுக்கு வந்து மக்கள் மேல அக்கறை கிடையாது.
ஆமா.
இவங்க வந்து தீவிரவாதிகள். அங்க உள்ள மக்கள வந்து ராடிகலைஸ் பண்ணி அவங்கள தூண்டி விட்டு ட்ரிகர் பண்ணிட்டு இவன் அங்க போய் உட்கார்ந்துப்பான்.
இப்படித்தான் அந்த மிடில் ஈஸ்ட் ஃபுல்லாவே நடந்துட்டு இருக்கு.
ம், ம், ம். ஸோ கத்தார் வந்து அவங்கள பயங்கரமா சப்போர்ட் பண்ணுதுங்களா?
ஆமாமா. அவங்களும் அங்கருந்து தான் வந்து பல பில்லியன் டாலர்ஸ் அங்க இங்க வந்து ஆ முக்கியமா காசாக்கு வந்து ஃபண்டிங் போயிட்டு இருக்கு. அங்க இருந்து தான்.
ஓகே.
ஆமா.
அங்க யார் ப்ரோ இருக்கா கத்தார் வந்து?
அங்கேயும் வந்து இஸ்லாமிக் கண்ட்ரி தான். ஆனா அவங்க உள்
ஆ, அது தெரியும். அந்த ரூலிங் இது சொல்றேன், அந்த கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணதா இல்லைன்னா அங்க இருக்கிற ஏதாச்சும் இண்டிபெண்டன்ட் குரூப் அந்த மாதிரி?
கவர்ன்மென்ட் இல்ல, இல்ல. அங்க இருக்கிற கவர்ன்மென்ட்டும் சரி, அங்க இருக்கிற இண்டிபெண்டன்ட் பிசினஸ் மேனும் சரி.
ஓ, ஓகே ஓகே.
அது அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்றாங்க.
அவங்க வந்து ஃபண்ட் வாங்கி இவங்களுக்கு கொடுக்குறாங்களா இல்லைன்னா அவங்களே அவ்வளவு பிசினஸ் பண்றாங்களா?
இல்ல, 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 இல்ல.
அவ்வளவு பிசினஸ் மேன்ஸா?
அவங்க வந்து அவங்களுடைய ஃபண்ட எடுத்து, அத இஸ்ரேல் மூலமாக, அதாவது இஸ்ரேல் அண்ட் ஐநா சபை இந்த ரெண்டு பேரையும் ஒரு விட்னஸா வச்சு இந்த ஃபண்ட வந்து இவங்க காசாக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்றது தான் பிளான்.
ம்.
ஓகே. ஏன்னா காசாவுக்கு வந்து இவங்க டைரக்ட்டா பணத்த குடுத்தாங்கன்னா, அது ஹமாஸ்க்கு போயிரும் அப்படின்றதுனால, இஸ்ரேல் அண்ட் யுஎன் அவங்களுடைய அவங்க அத்தாட்சியா வச்சு இவங்க வந்து ஃபண்ட உள்ள கொண்டு வந்துட்டு இருந்தாங்க.
ஓகே ஓகே.
ஆனா அந்த ஃபண்டுமே இப்ப வந்து ஹமாஸ் கிட்ட தான் போகுது அப்படின்ற மாரி இப்போ வந்து அங்க இருந்து செய்திலாம் வருது நமக்கு.
ஸோ இஸ்ரேலோட அனுமதியோட தான் அவங்க காசு கொடுத்துருக்காங்க.
ஆமா.
பட் அவங்க மக்களுக்காக கொடுத்துருக்காங்க.
ஆமா.
பட் இவங்க வந்து அதை வெப்பன் வாங்குறதுக்கு இஸ்ரேலுக்கு அகைன்ஸ்டா நடத்துறதுக்கு யூஸ் பண்ணிருக்கானுங்களா?
கரெக்ட். ஆமா, ஆமா. ரைட்.
அடப்பா, இன்னும் அப்போ நம்ம நிறைய இந்த ஹவுதிஸ்லாம் பத்தி பேசணும்னா இன்னும் நிறைய போகும் போல இருக்கு.
உள்ள வந்து ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. நம்ம பேசலாம் கண்டிப்பா.
ப்ரோ, நம்ம இந்த எசிதி பத்தி கூட பேசணும் ப்ரோ, அந்த மக்கள் பத்தி.
எஸ்இடிஸ் பத்தி. ஆமா. இது நீங்க ஃபர்ஸ்ட்டே என்கிட்ட கேட்டிருந்தீங்க.
ஆமா ஆமா.
அத பேசலாம் கண்டிப்பா. அடுத்து பண்ணலாமா? அடுத்து கமெண்ட் செக்ஷன் முடிச்சுட்டு அடுத்து இத பண்ணிக்கலாம்.
அது அப்புறமா இந்த ஆமா ரைட். அப்புறம் இந்த கார்த்திகேயா முருகர் முருகர் பெயர்ல ஏதோ ஒரு நாடு ஒண்ணு உருவாகுது இல்லையா?
அத நான் பார்க்கலையே.
இஸ்லாமிய நாடு வந்து அப்படியா?
அப்படியா?
ஆமா, கார்த்திகேயா சொல்லிட்டு
ஆஹா! ஓகே. நான் பார்க்கல அந்த நியூஸ்.
இங்க நம்ம வந்து நம்மளுடைய இங்க தமிழ் கடவுள் முருகன்னு சொல்றாங்க. பட் முருகர் வந்து எங்களுடைய அவரு எங்களுடைய முன்னோர் சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் வந்து அவருடைய பெயர்ல ஒரு நாட்டையே உருவாக்க போறாங்க.
ம். அப்படியா? நான் அத பார்க்கலையே அந்த நியூஸ்.
அது ஒரு பெரிய இஷ்யூ போயிட்டு இருக்கு.
ம்ஹ்ம்.
ஆமா, அங்க போயிட்டு இருக்கு.
ஓகே.
நான் அதை எடுத்து அனுப்புறேன்.
சரி.
அது நடந்து ஒரு ஆறு மாசம் ஆ- ஆறு ஏழு மாசம் ஆயிடுச்சு. ஆக்சுவலா நான் அதை பத்தி பேசணும்னு இருந்தேன்.
சரி பேசலாம்.
வேற வேற கண்டென்ட் வந்ததுனால அது அப்படியே ஸ்கிப் ஆயிடுச்சு.
நம்ம பேசலாம். ம்.
நம்ம அதை பத்தி எடுத்து பேசுவோம்.
Okay, okay.
So ரொம்ப நன்றி ப்ரோ உங்களுடைய டைம்க்கு.
Yes thank you. நன்றி.
Thank you bro. Jai Hind.
Jai Hind.